உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இன்னைக்கு அமெரிக்காவுடைய இரட்டை நாடகத்திற்கு ஒரு சான்றாக இன்னைக்கு ஒரு செய்தி அதிர்ச்சிகரமாக வந்திருக்குங்க. என்ன செய்தினா, இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உளவுத்துறையை சார்ந்த பல்வேறு நபர்கள் இன்னைக்கு மறைமுகமாக காசாவுக்குள்ள இனப்படுகொலை செய்வதற்காக நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, the New York Times Times பத்திரிகையுடைய முகப்பு செய்தியிலே இன்னைக்கு இது வந்திருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு இஸ்ரேலில் இஸ்ரேலுடைய படுகொலையில அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இன்னைக்கு எந்த அளவு தன்னை வந்து பங்கு செலுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஆனால் வெளி உலகத்துல அப்படிலாம் நாங்கள் செய்யலை, நாங்கள் வந்து நீதியா இருக்கிறோம், நாங்கள் வந்து இந்த இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு நாங்கள் எதிராக இருக்கிறோங்கிற மாதிரி தன்னை வந்து ஒரு போர்வையாக போர்த்தி காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு அந்தரங்கத்துல பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இந்த செய்தி நியூயார்க் டைம்ஸ் வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம முக்கியமா இந்த போர் போர்ல வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்னன்னா, ஈரான் வந்து இவ்வளவு நாள் வந்து இந்த போருக்கு பெரிய அளவில் உதவிட்டு இருக்கு. ஆனா ஈரான் வந்து நேரடியாக பெரிய தாக்குதல் நடத்தலை. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு. எதுக்குன்னா, சிரியால இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரகத்தை வந்து இஸ்ரேல் தாக்குதல் தாக்குதல் நடத்தினால எதிர்த்தாக்குதலாக ஈரான் நடத்துச்சு தவிர ஈரான் நேரடியாக இஸ்ரேலுடைய பல இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தல. அப்ப அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, ஐநாவுக்கு கட்டுப்படுது. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை உருவாக்குனா கூட ஐநாவுடைய விதிமுறைகள் மற்றும் அதோடைய பண்பு நலன்களுக்கு உகந்ததாக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. அதனால தான் ஈரான் வந்து பெரிய அளவில் தாக்குதலில் நேரடியாக ஏற்படுத்தலை. ஸோ ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை உருவாக்குனா கூட இதற்கு கீழே ஹமாஸ், ஹிஸ்புல்லாக்கள் ஆகட்டும், அன்சாருல்லாக்கள் ஆகட்டும், இன்னும் வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளாகட்டும், இவங்க யார் எந்த அளவு போராட்டம் நடத்தினா கூட எதர்ச்சியாக இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேலுடைய உதவியை தாண்டி இங்கே பீட் பண்ணி பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல ஈரான் நேரடியாக களத்துக்கு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா ஈரான் நேரடியாக வராது. ஏன் வராதுன்னு கேட்டீங்கன்னா, ஐநாவுக்கு கட்டுப்பட்டு நிற்குது, சில விதிமுறைகளை பின்பற்றி கொண்டிருக்கிறது. அதனால தான் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்ட் அமைப்புகளை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில இந்த போர் வந்து இன்னும் வந்து நல்லா வீரியமாக செல்லணும், இந்த போர் வந்து உடனடியாக நிறுத்தப்படணும், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கணும்னா நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ரஷ்யா, சீனாவுடைய படைகள் எல்லாமே இந்த இஸ்ரேலுடைய இந்த பலஸ்தீன் காசாவுடைய எல்லையில வந்து நிற்கணும். அப்படி நின்னாதான் முடியும். ஒருவேளை ஈராக் வந்து நேரடியாக நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம், ஈரான் வந்து நேரடியாக தாக்குதல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு களத்துக்கு ஒருவேளை வந்துட்டாங்கன்னா அது நிச்சயமாக ரஷ்யா சீனாவுடன் கூட்டாக சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தின பின்னாடி தான் அந்த முடிவுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதார்ச்ச எதிர்ச்சியான விஷயத்தையும் நம்மளால இந்த போர் வழியாக பார்க்க முடிகிறது. அடுத்து இன்றைய காலையில இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுகத்துக்கு சென்றிருந்த ஒரு இஸ்ரேலுடைய கப்பல் மேல ஜாயிண்ட் ஆபரேஷனாக, கூட்டு நடவடிக்கையாக இன்னைக்கு அன்சாருல்லாக்களும் ஹிஸ்புல்லாக்களும் சேர்ந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுல ஹைஃபா சென்று கொண்டிருந்த அந்த கப்பல் மேல தாக்குதல் நடத்துனதுல அந்த கப்பல் இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இது கூட்டு நடவடிக்கையாக ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுது. மறுபக்கம் இதே ஹூதிகள் சோமாலியால இருக்கக்கூடிய அல் ஷபாப் என்று சொல்லக்கூடிய ஒரு போராளி குழுவுக்கு இன்னைக்கு வந்து ஆயுதங்களை உதவி செய்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி அமெரிக்காவுடைய உளவுத்துறை சிஏஏ சிஏஎன் இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு விஷ- ஒரு விஷயத்த செய்தியாக பார்க்க முடியுது. ஸோ அந்த குழுவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, அல் ஷபாப் குழுவை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய ஒரு போராளி குழு தான். அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை வந்து கவிழ்க்க வேண்டும், நல்லதொரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும், இங்கே ஷரியத் ஆட்சி என்பது நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற பல கட்ட அடிப்படையில இந்த அல் ஷபாப் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு என்பது சோமாலியால ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த அமைப்புக்கு தான் இன்னைக்கு ஹூதிகள் அன்சார் உல்லாக்கள் வந்து ஆயுதங்கள் கொடுக்குற ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்காவுடைய உளவு பிரிவு வந்து கண்டுபிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எகிப்து, யுஏஇ, பஹ்ரைன், ஜோர்டான் இந்த நாடுகள்லாம் ஒன்றாக சேர்ந்து பஹ்ரைன்ல இஸ்ரேலுடைய இராணுவ முக்கியமான தலைவர்கள் மத்தியில சில பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இது என்ன வகையான பேச்சுவார்த்தை, பலஸ்தீனுடைய இந்த விடுதலை விஷயத்துல ஏதாவது மூவ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்துல அப்படிப்பட்ட பெரிய தகவல்கள் வெளியே வரல. ஆனா இந்த நாடுகளை பாருங்களேன், எகிப்து, யுஏஇ, பஹ்ரைன், ஜோர்டான் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்துல கொஞ்சம் கூட முன்தங்கி போகாமல், கொஞ்சம் கூட இராணுவ உதவிகளை வழங்காமல், பெரிய அளவில் குரல் கொடுக்காமல் இன்னைக்குமே ஒரு நயவஞ்சகத்தனத்தோடு இருக்கக்கூடிய நாடுகள் இதெல்லாமே ஒன்றா சேர்ந்து இஸ்ரேலுடைய இராணுவ தளபதிகள்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னா அது நிச்சயமாக பலஸ்தீனுடைய விடுதலை அளிக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக அளிக்காது. காரணம், இவர்களால ஒரு இன்ச்சு கூட இந்த விடுதலைக்கான மூவை வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக எடுக்க முடியல அப்படிங்கிறதா யதார்த்தமாக களத்துல நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஈராக்ல எர்பில் என்ற இடத்துல இருக்கக்கூடிய பனிரெண்டு எண்ணெய் வயல்கள்ல மிகப்பெரிய அளவுல தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுல கிட்டத்தட்ட அந்த எண்ணெய் வயல்கள் இருக்கக்கூடிய பல எண்ணெய் டேங்குகள்லாம் வெடிச்சு மிகப்பெரிய அளவுல தீ பத்தி எரியுது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வருது. ஸோ இதற்கு பின்னாடி ஏதாவது தீவிரவாத தாக்குதல் இருக்கா அப்படிங்கிற பல கண்ணோட்டத்தோடு இன்னைக்கு ஈராக்ல இருக்கக்கூடிய அரசுகள் வந்து இன்னைக்கு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மத்திய காசா பகுதியில இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு காணொலியை பார்க்க நேர்ந்தது. இந்த காணொலியில ஒரு இருபத்தைந்துல இருந்து முப்பது வயசு இருக்கும் ஒரு இளைஞர். அந்த இளைஞரை சுத்தி இஸ்ரேல் துருப்புக்கள் துப்பாக்கிச் சூடு நடத்துறாங்க. ஸோ அந்த இளைஞரை காப்பாற்ற போலான்னு போகக்கூடிய அந்த நண்பர்கள் மேலேயும் துப்பாக்கிச் சூடு நடத்தக்கூடிய சமயத்துல அந்த நண்பர்கள் எல்லாமே ஒரு இடத்துல போய் பதுங்குறாங்க. இந்த நபர்னால பதுங்க முடியல. ஸோ இந்த நபர் மேல துப்பாக்கிச் சூடு நடத்துறாங்க. முதல் துப்பாக்கிச் சூடு நடத்தின பின்னாடி அந்த குண்டு என்பது அவருடைய தொண்டை குழிக்குள்ள இறங்கிடுது. இறங்கின பின்னாடி அவர் வந்து அப்படியே கத்துறாரு. நீங்க வந்து இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய சமயத்துல இந்த ஆடு மாடு எல்லாம் ஒரு கத்து கத்தும். அந்த கத்தும் போது நமக்கு கொஞ்சம் ஒரு ஃபீல் ஆகும், ஒரு மாதிரி நமக்கு வந்து ரொம்ப கவலையாகும். அது போன்ற ஒரு அலற சத்தம் தான் இந்த காசாவை சார்ந்த இந்த காசா பகுதியை சார்ந்த இந்த இளைஞர்கிட்ட ஏற்பட்டுச்சு. ஸோ ஏற்படும் போது அவர் பண்ண ஒரு விஷயம் தான் உண்மையாகவே இவங்களுடைய நம்பிக்கை எந்த அளவு உறுதியாக இருக்குன்னு என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, அவர் முதல் டைம் சுட்ட பின்னாடி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு கத்துறாரு. இரண்டாவது குண்டு பாயுது. அவருடைய உயிர் போகக்கூடிய சமயம் கண் எல்லாமே மேலே போகுது, கை எல்லாமே உதற ஆரம்பிக்குது. அப்ப சொல்றாரு, அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் யா அல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்கிறார். அப்படின்னா நிச்சயமாக யோசிச்சு பாருங்க, அவருடைய எண்ணம் எந்த அளவு, சிந்தனை எந்த அளவு இருக்கு. உயிர் போகக்கூடிய சமயத்துல ஒரு நபர் இந்த கலிமாவை சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது எல்லாருக்கும் கிட்டாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா நீங்க என்ன சிந்தனையோடு என்ன நிய்யத்தோடு பயணிக்கிறீங்களோ அந்த நிய்யத்தை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த கலிமாங்கிறது வெளிப்படும். நீங்க வாழ்க்கையில வெறும் பணத்தை மட்டுமே மையமா வச்சு வாழ்றீங்க அப்படிங்கிற சமயத்துல இறக்கக்கூடிய சமயத்துல உங்க கண்ணு முன்னாடி எது வரும்னு கேட்டீங்கன்னா, பிள்ளை குட்டியை நான் விட்டுட்டு போறேன், என் பணத்தை விட்டுட்டு போறேன், என் பொருளாதாரத்தை விட்டுட்டு போறேன், ஐயோ உலகம் என்னை விட்டு போகுது, இந்த விஷயங்கள் மோகங்கள் உங்க கண்ணு முன்னாடி வரக்கூடிய சமயத்துல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ற அந்த கலிமா நிச்சயமாக வராது. ஏன்னா மறுமையை நம்பியே வாழக்கூடிய ஒருத்தனுக்கு தான் அது வெளிப்படும். ஸோ நிச்சயமாக நம்ம மனநிலையை மாத்திக்கணும். ஏன்னா மவுத் என்பது என்பது எப்ப வேணாலும் வரலாம். நீங்க மரண தருவாயில் அந்த வார்த்தையை உச்சரிக்கணும்னா நீங்க அந்த வார்த்தைக்கு பழகி இருக்கணும், அந்த வார்த்தையோட ஒன்றிணைஞ்சிருக்கணும், அந்த மீதான நம்பிக்கையை அழுத்தம் திருத்தமாக முன் வச்சிருக்கணும். அப்பதான் நீங்கள் இறக்கும் போது அந்த வார்த்தை என்பது வெளிப்படும். அப்படி வெளிப்படாம நீங்க அந்த வார்த்தையை சொல்லாம இறக்குறீங்கனாலே உங்களுடைய நசீப் என்பது என்னன்னு முடிவு செய்யப்படும். ஸோ நமது வாழ்க்கை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமது எண்ணங்கள் இருக்கும். நமது எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நாம் இறக்கக்கூடிய சமயத்துல இந்த கலிமா என்பது வெளிப்படும். ஸோ அதற்கு ஒரு சான்றாகத்தான் இந்த காசாவில் நடந்த இந்த இளைஞருடைய மரணம் என்பது பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக கலிமா சொல்லி இந்த உயிர் பிரிந்த இந்த நபருக்கு அல்லாஹ் உயர்ந்த சுவனத்தை வழங்க வேண்டும் என்று அதிகம் அதிகமாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். அடுத்து இன்னைக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹஜ்ஜுக்கு நூத்தி முப்பது வயசுல ஒரு மூதாட்டி சென்றிருக்கிறாங்க. இந்த மூதாட்டி மூதா மூதாட்டியை வந்து சவுதி அரேபியா ரொம்ப கண்ணியப்படுத்தியிருக்கு, கௌரவப்படுத்தியிருக்கு, அவங்களுக்கான வாழ்த்து செய்தியை கொடுத்துருக்குது. ஸோ அவங்களுக்கான அங்கீகாரத்தையும் மரியாதையும் கொடுத்துருக்கு. அப்போ நிச்சயமாக நூத்தி முப்பது ஆண்டு காலம் வாழ்வது என்பது இன்னைக்கு ரொம்ப அரிதிலும் அரிது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறக்கக்கூடிய சமயத்துல அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, இறக்குவதற்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, எனது சமூகம் அறுபதுல இருந்து எழுபது வயசு வரையும் தான் வாழ்வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நூத்தி முப்பது என்பது நிச்சயமாக இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் தான் சொல்ல முடியும். ஸோ இந்த வயசுல உடல் ஆஃபியத்தோடு இருக்கக்கூடிய இந்த மூதாட்டிக்கு அல்லாஹ் ஹைரியும் பரக்கத்தையும் கொடுக்கணும். ஸோ இவ்வளவு ஆண்டுகள் வாழக்கூடிய இவர்களைப் போலவே நமக்கும் அல்லாஹ் வந்து உடல் ஆஃபியத்தோடு ஒரு வாழ்க்கையை தந்து அந்த வாழ்க்கையில் அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்ய வேண்டும். அடுத்து இன்றைய முறை இறைவனுடைய அழைப்பை ஏற்று இந்த உலகத்தில் கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்து பல கோடி ஹாஜிக்கள் எல்லாமே இன்னைக்கு மக்காவுக்கு போயிருக்காங்க. ஸோ இன்றைய தேதியில மக்காவுல காபத்துல்லாவை சுத்தி எவ்வளவு ஹாஜிகள் குவிந்து இந்த இபாதத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் எல்லாமே இன்னைக்கு ஹஜ்ஜு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. நிச்சயமாக நமக்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிக அதிகமாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். கிட்டத்தட்ட மக்களை கொஞ்சம் வெயில் அதிகமாகத்தான் இருக்கு. அதற்கேற்ற ஏற்பாடுகளும் சவுதி அரசு செஞ்சிருக்கு. சவுதி அரசு மேல என்ன வகையான குற்றச்சாட்டுகள் நம்ம சொன்னா கூட, குறைகள் இருந்தால் கூட, இந்த ஹஜ்ஜிகளை ஹாஜிகளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அந்த பாரம்பரிய செயலை வந்து நிச்சயமாக அவங்க கைவிட மாட்டாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலகட்டத்திலிருந்தே இவங்க வந்து அதை வந்து ஒரு ரொம்ப நேர்த்தியாக செய்து கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக ஹாஜிகளை கண்ணியப்படுத்தணும், அவங்களுக்கான எல்லா வசதியும் செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு இந்த முக்கியமான ஒரு த-, தொலைநோக்கு சிந்தனையோடு இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இறுதியாக ஒரு செய்தி, நீங்க தெரியும் உங்களுக்கு, பாகிஸ்தானுடைய வேகப்பந்து வீச்சாளர் ஹசன் அலியை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஹசன் அலி வந்து ஒரு அருமையான ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார். என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஃபாவில் வந்து தாக்குதல் ந-, தாக்குதல் நடந்து பல நூறு, அஹ், காசா மக்கள்லாம் இறந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் தாக்குதல் நடந்துச்சு. ஸோ அந்த சமயத்துல உலகம் முழுக்க ட்ரெண்டான ஒரு வார்த்தை என்னன்னா, ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய வார்த்தை. ஸோ அந்த வார்த்தைக்கு அப்புறம் அதிகமாக மணிப்பூரை சார்ந்த சில விஷயங்கள் பேசப்பட்டது. ஏன் மணிப்பூருக்கு வந்து நீங்க இப்படி வந்து வைக்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள்லாம் எங்கேயோ இருக்கக்கூடிய காசாவுக்கு நீங்க வைக்கிறீங்க, மணிப்பூர்ல இவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு, ஸோ இதுக்கு ஏன் நீங்க வைக்கல ஆல் ஐஸ் ஆன் மணிப்பூர் அப்படிங்கிற கேள்விகள் எழுப்புனாங்க. நியாயமான கேள்வியும் கூட. ஸோ இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ஹசன் அலி வந்து ஒரு இதே வார்த்தை எப்படி பயன்படுத்தி வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஆல் ஐசான் விஷ்ணு தேவி கோ விஷ்ணு தேவி கோயில் அப்படின்னு வச்சிருக்கிறாரு. விஷ்ணு தேவி கோயில், ஆல் ஐசான் விஷ்ணு தேவி கோயில். ஏன் இதை வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அஹ், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ம, ரியா என்று சொல்லக்கூடிய மாவட்டத்துல வந்து ஒரு தீவிரவாத கும்பல் வந்து மிகப்பெரிய தாக்குதல் வந்து நடத்துச்சு. இந்த துப்பாக்கி தாக்குதல்ல வந்து கிட்டத்தட்ட ஒன்பது நபர்கள் இறந்தாங்க, நாற்பத்தி ஒரு நபர்கள் காயமுற்றாங்க. ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு பக்த கூட்டம் வந்து இந்த கி-, விஷ்ணு தேவி கோயிலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ இந்த பஸ் அப்படியே க-, வந்து கீழே விழுந்ததுல அப்படியே அந்த சுடப்பட்ட அந்த வழியிலையும் கிட்டத்தட்ட ஒன்பது நபர்கள் இறந்துட்டாங்க. ஸோ இவர்களுக்கு நீதி வேண்டும் சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹசன் அலி வந்து ஆல் ஐசான் விஷ்ணு தேவி, தேவி கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹேஷ்டேக்கை வச்சு இன்னைக்கு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த ஹேஷ்டேக் வந்து இன்னைக்கு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அப்ப நிச்சயமாக ஒரு பாகிஸ்தானிய ஒரு முஸ்லீமாக இருந்து இந்த தீவிரவாத செயலுக்கு, காஷ்மீர்ல நடந்த இந்த தீவிரவாத செயல் அது வந்து நியாயம் கிடையாது, தவறு. அப்பாவி மக்களை கு-, சுடக்கூடிய அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் வந்து முஸ்லீம் வந்து பேராக இருந்தாலும் சரி, இல்லை குரானை ஓதக்கூடியவனாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய ஆலிமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மார்க் அடிப்படையில ஒரு மனிதனை கொல்வது என்பது அடிப்படையில் தவறு. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறதான் இஸ்லாமிய நியதி. ஸோ அதற்கு மாற்று மாற்றாக ஒருத்தன் வந்து இஸ்லாமிய பெயர்ல செய்யறான்னா அது இஸ்லாம் ஆகாது, அவன் தீவிரவாதி தான். இந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு ஹசன் அலி வந்து அந்த ட்வீட் வச்சிருக்கிறாரு. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு ட்வீட்டாக காணப்படுது அப்படிங்கிறதா நமது பார்வையா இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.